வணக்கம், நான் உமா சுப்பிரமணியன். என்னுடைய கவிதை தொகுப்பான மீ கவிதை தொகுப்பு வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன்.
எழுதியிருக்கிறவர், நாம் முன்பே கேட்ட பெண் அமைப்பினுடைய பாடலை எழுதியிருக்கிறவர், பல்வேறு இலக்கிய அமைப்புகளிலே தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற உமா அவர்களுடைய மீ நூல் இப்பொழுது உங்களது கைத்தட்டலுக்கு மத்தியிலே வெளியிடப்படுகிறது. நூலினை நமது டி.கே.எஸ்.இளங்கோவன் ஐயா அவர்கள் வெளியிட முதல் படியினை பழனியிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக பயணித்து வந்திருக்கிற குடும்ப நல ஆலோசகர் மருத்துவர் ஜான்சி ராணி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். தொடர்ந்து நூலின் படியினை வள்ளலார் வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிற உயிரோம்பி திரு வை சுப்பிரமணியன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். நூலினை குறித்து அறிமுகம் செய்ய இருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய நிறுவனர் ஐயா சுபவீ ஐயா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். தொடர்ந்து மேடையில் இருக்கிற அனைத்து ஆளுமைகளினுடைய கைகளையும் நூல் அவரது கைகளிலே நிரம்பி வழிகிறது. நிழற்படத்திற்காக நூல் வெளியீட்டு விழா நிழற்படம் எடுக்கப்படுகிறது. ஐயா முன்னாடி வாங்க ஐயா. திரு உதயன் ஐயா அவர்கள். அண்ணா மாணிக்கம் பரவாயில்ல, வந்துட்டாலே பேர் பெற்ற நிகழ்ச்சி.
யாருமில்லா பொழுதுகளில் யார் யாராகவோ நான் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இதே நான் எழுதியிருந்தா யாருமில்லா பொழுதுகளில் நான் மட்டும்தான் நான் நானாகவே இருக்கிறேன் அப்படின்னு எழுதியிருப்பேன். ஆனால் அவங்க வித்தியாசமாக சிந்திச்சிருக்காங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் நம்ம பார்வைக்கு மாறுபட்டு ஒரு வித்தியாசமான சிந்தனை வந்து எனக்கு அந்த கவிதை ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டாவது, என்னை கொண்டு உன்னையும் உன்னை கொண்டு என்னையும் கூட்டிக் கொள்ளும் போது திறக்கிறது நமக்கான உலகம் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அதை படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரசனையான கவிதை அது. அவர் அதில் காதலை பற்றி சொல்கிறாங்களா காமத்தை பற்றி சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் படித்த உடனே எல்லோருக்குள்ளும் அந்த ஒரு புரிதல் வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற கவிதை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த கவிதையை. இன்னொன்று வந்து, மதத்தில் உட்பிரிவுகள் போல் சாதிக்குள் கிளைகள் போல் எழுத்தாளர்களுக்குள்ளும் அப்படின்னு ஒன்று மூன்று வரிகள் எழுதியிருப்பாங்க. இதை நான் அடிக்கடி நினைச்சு ஆதங்கப்படுற ஒன்று. அதாவது இந்த சமூகத்தையே மாற்ற தயாராக இருக்கவங்க அப்படின்னு சொல்கிற அந்த எழுத்தாளர்கள் மத்தியில் இருக்கிற அந்த மேட்டிமைத்தனம், அப்புறம் சமத்துவமின்மை, அவங்களுக்கு இருக்கிற அந்த நிறைய ஜீர்ணிக்க முடியாத அந்த தன்மைகளையெல்லாம் பார்க்கும்போது நான் அப்படிதான் நினைப்பேன், இவங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்கா, இவங்க சொல்லி இந்த சமூகம் திருந்துமா அப்படின்னு எல்லாம் நினைச்சிருக்கேன். அந்த என்னுடைய எண்ணங்களை வந்து இந்த கவிதை பிரதிபலிச்சதுனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்று இன்னொரு கவிதை, மூச்சு நின்றதும் முற்றத்தில் கிடத்தி விடாதே, ஆற தழுவி முத்தமிடு உயிர்த்தெழக்கூடும் நான் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அது நீண்ட காலம் ஒரு அழகான தாம்பத்தியத்தை வாழ்ந்த இணையர்களுக்கு இடையில வர்ற ஒரு அன்பு மாதிரி தான் எனக்கு தோணுது. அன்பு மட்டும் இல்லை, ஒரு நம்பிக்கை. நான் செத்துட்டா கூட நீ விட்டுறாத, எனக்கு வந்து ஒரு முத்தம் கொடு, நான் அந்த நேரத்தில் கூட உயிர் தெழுந்து விடக்கூடும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய நம்பிக்கை. அந்த ஒரு இல்லற வாழ்க்கைக்கு வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த கவிதையை நான் உணர்றேன். அதனால அந்த கவிதை எனக்கு பிடிச்சிருக்கு. இன்னொன்று கடைசியாக அவங்க சாந்தகுமார் சொன்ன அதே கவிதை தான், வீணாகும் உணவில் பட்டினி கிடப்பவர்களின் பெயர்கள். ஒவ்வொரு அரிசியிலும் அதுக்கு தேவையானவர்கள் அதற்கானவர்களின் பெயர் எழுதப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வீணாகிற உணவுல வந்து பட்டினி கிடப்பவர்கள் பெயர்கள் அப்படிங்கிறது ரொம்ப புதுமையாகவும் நெஞ்சில் அரைகிற மாதிரி அந்த கவிதை அது. ஏன்னா நம்ம ச சடங்கு சம்பிரதாயமும் ஒரு
நூல் பரிசினை வழங்குகிறார். தொடர்ந்து திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய நிறுவனர் பயனாடை அணிவித்து நூல் பரிசினை வழங்குகிறார். நூலின் முதல் படியினை பெற்றிருக்கிற அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஐயா டி.கே.எஸ்.இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நூலாசிரியர் அவர்கள் இப்பொழுது பயனாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அப்படி இந்த பக்கம் அழைச்சிட்டு போமா அம்மா, இப்படி அழைச்சிட்டு வாங்களேன். ஆமா, நன்றியுரை ஆற்ற இருக்கிற அன்பிற்குரிய தம்பி திரு வீர கமலக்கண்ணன் அவர்களுக்கு நூலாசிரியர் பயனாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். தொடர்ந்து வழக்கறிஞர் சவுந்தரராஜன் அவர்கள், பழவந்தாங்கலுடைய தமிழ் இலக்கிய பேரவையினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சவுந்தரராஜன் அவர்கள் நட்புரை வழங்க வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பயனாடை அணிவித்து நூல் பரிசினை நூலாசிரியர் அவர்கள் வழங்குகிறார்கள். தொடர்ந்து வாழ்த்துறை நட்புரை வழங்க வந்திருக்கும் மூவரசம்பட்டு தமிழ் சிந்தனையாளர் பேரவையினுடைய உதயன் ஐயா அவர்களை நூலாசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். உதயன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பயனாடை அணிவிக்கப்பட்டு நூல் பரிசு வழங்கப்படுகிறது. அன்பிற்குரிய வாழ்த்துறை வழங்க இருக்கிற அம்மா ராமலட்சுமி அவர்களுக்கு ராமலட்சுமி அம்மா அவர்களுக்கு இப்பொழுது பயனாடை அணிவிக்கப்பட்டு நூல் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
உயிரோம்பி வள்ளலார் நெறியாளர் மதிப்பிற்குரிய பொறியாளர் திரு வை சுப்பிரமணியன் அவர்களுக்கு பயனாடை அணிவிக்கப்பட்டு நூல் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. நூலாசிரியர் சிறப்பினை செய்கிறார். தொடர்ந்து நூலின் முதல் படியை பெற்றுக்கொண்ட மருத்துவர் ஜான்சி ராணி அம்மா அவர்கள் அவருக்கு பரிசு நூல் பரிசு வழங்கப்படுகிறது. பெண் அமைப்பினுடைய நிறுவனர் கவிஞர் நர்மதா அவர்கள் இப்பொழுது நூலாசிரியர் பயனாளர் அவர் எழுதிய புத்தகம் தான் நூலாசிரியர் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பு குழுவில் இருந்த நால்வருக்கு நமது சுபவீ ஐயா அவர்கள் சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது டேனியல் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார். தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியின் வெற்றியிலே ஒத்துழைப்பாக இருந்து வருகிற செவிலியர் சாந்தி அவங்க அவங்க மிக அண்மையில் குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களுடைய கைகளால் சிறந்த செவிலியருக்கான நாட்டு அளவிலான விருதினை பெற்றிருக்கிறார். அவருக்கு நமது வாழ்த்துக்கள். திரு விருத்தன் வந்துட்டாங்களா? நூல் சிறப்பு நூல் சிறப்பு
அருமையான தமிழ் இயலன் ஐயா அவர்கள் என்னுடைய அன்பிற்காக இந்த தொகுப்புரை நிகழ்வை ஏற்றிருக்கிறார். மற்றபடி அவர் வந்து மேடையில் அமர்ந்து நூல் பற்றி ஆய்வுரை நடத்தக்கூடிய அளவுக்கு அவர் மிகச்சிறந்த தமிழ் ஆளுமையானவர். அவருக்கு சிறப்பு செய்வதில் பெருமிதமும் பெருமகிழ்ச்சியும் அடைகிறோம்.
உதித்த முத்து இவர் தத்துவ மேதை என்று அறியப்படுகிற டி கே சீனிவாசன் அவர்களுடைய மகன். இரண்டாயிரத்தி ஒன்பதில் வடசென்னை மக்களவை தொகுதி உறுப்பினராகவும் இரண்டாயிரத்தி பதினாறில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிற அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய திமுக அமைப்பு செயலாளர் ஐயா டி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய உரை இப்பொழுது இடம்பெறுகிறது. நண்பர்களே, நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் நான் குறிப்பிட்டதை போல அரசியல் மேடைகளிலே ஐயாவுடைய உரைகளை நாம் கேட்டிருப்போம். எவ்வளவு இலக்கியங்களை இவர் தெரிந்து வைத்திருக்கிறார் மனப்பாடமாக என்பதை அடுத்த சில நிமிடங்களிலே நாம் அறிய இருக்கிறோம். நமது கைத்தட்டலோடு ஐயா அவர்களுடைய நூல் வெளியீட்டு சிறப்புரையினை வருகிறது.
வேண்டும். அறிவை தொட்டால் மட்டும் போதாது, நெஞ்சை தொட வேண்டும். இந்த நூலை நான் படித்த பொழுது இது என் நெஞ்சையும் தொட்டது, என் அறிவையும் தொட்டது. அந்த அளவுக்கு இதில் ஒரு உயிர்ப்பு இந்த நூலிலே, இந்த கவிதைகளிலே நான் பார்த்தேன். பெரும்பாலும் பெண்ணிய போராளியாக பெண்களின் முன்னேற்றம் குறித்து, பெண்கள் சந்திக்கின்ற அவலங்கள் குறித்து, பெண்களுக்கு எப்படி ஒரு நல்வழி காட்ட வேண்டும் என்பது குறித்து அவர் எழுதியுள்ள கவிதைகள் மிகப்பெரிய அளவில் என் நெஞ்சை தொட்ட கவிதைகளாகவே அமைந்திருக்கின்றன என்பதை நான் மனநிறைவோடு பார்த்தேன். பெண்ணிய கொடுமைகளை அவர் சொல்லும் பொழுது கள்ளில் கள்ளிப்பாலில் தப்பித்து கல்விப்பாலில் பிழைத்தவளுக்கு காமப்பாலால் ஈமப்பால் என்று எழுதியிருக்கிறார். ஒரு பெண்ணின் நிலை எப்படி இருக்கிறது இந்த நாட்டிலே இன்றைக்கு என்று அவர் எழுதியிருக்கிறார். நான் வரலாற்றை சற்று திரும்ப பார்க்கிறேன். தமிழன் எத்தகைய பெருமைக்குரியவன், தமிழன் எந்த அளவுக்கு பெண்களை மதித்தவன் என்பதை நாம் எங்கும் போய் தேட வேண்டியதில்லை, தமிழ் இலக்கியங்களிலே தேடலாம். ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், உலகத்திலே செம்மொழி என்று ஒரு ஐந்தாறு மொழிகளை சொல்வார்கள். ஒன்று தமிழ் மொழி, இன்னொன்று வடமொழி, கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, ஹீப்ரு மொழி, அரபு மொழி போன்றவற்றையெல்லாம் செம்மொழி என்று சொல்வார்கள். அதற்கான இலக்கணம் என்னவென்றால், ஒரு மொழி இரண்டாயிரம் ஆண்டுகள் வழக்கிலே இருக்க வேண்டும், அழியாமல் வழக்கிலே இருக்க வேண்டும். பல மொழிகள் உருமாறி இருக்கும், ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ச்சியாக ஒரு மொழி வழக்கிலே இருக்கிறது என்றால் அந்த பெருமைக்குரிய மொழிகளில் தமிழும் ஒன்று. அதை காட்டிலும் பெரிய பெருமையாக நான் கருதுவது என்னவென்றால், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய இலக்கியங்கள், அது கிரேக்க இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, ரோமாபுரி இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, வடமொழி இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, லத்தீன் ஹீப்ரு இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, எந்த இலக்கியங்களிலும் பெண்பார் புலவர்கள் கிடையாது. தமிழிலே மட்டும்தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே பெண்பார் புலவர்கள் ஏறத்தாழ நாற்பது பேருக்கு மேல் கவிதை எழுதியிருக்கிறார்கள் என்றால், பெண்களின் அறிவை மதித்த ஒரு சமுதாயமாக தமிழ் சமுதாயம் வாழ்ந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு அடையாளம். இன்றைக்கு என்ன நடந்தது, எது வந்து புகுந்தது, ஏன் மாறியது, இதைக்கெல்லாம் நாம் சிந்தித்து பார்த்தால் நாம் எது தேவையில்லையோ அதை ஏற்றுக்கொண்டோம், அதனாலே எல்லாமே மாறிவிட்டது என்றால் உறுதியாக சொல்ல முடியும். இங்கே ஒரு புலவர், பெண்பார் புலவர், இரண்டு மன்னர்களுக்கிடையே தூது போய் ஒரு போரையே நிறுத்தினார் ஔவையார் என்று நாம் வரலாற்றிலே பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு அதை செய்ய முடியுமா? இன்றைக்கு செய்யலாம். ஆனால் இடைக்காலத்திலே பத்தாம் நூற்றாண்டிலே பதினோராம் நூற்றாண்டிலே அது நடைபெற்றிருக்குமா? பதினேழாம் நூற்றாண்டிலே பதினெட்டாம் நூற்றாண்டிலே அது நடைபெற்றிருக்குமா என்றால் நடைபெற்றிருக்காது. இங்கே சொல்லும் பொழுது கேரளத்திலே என்ன நடந்தது என்பதை சொன்னார்கள். இந்த விந்தியமலைக்கு தெற்கே உள்ள பகுதி முழுமையாக தமிழ் பேசப்பட்ட பகுதி. திருவள்ளுவர் திருக்குறள் எழுதிய காலத்திலே வேறு மொழிகள் கிடையாது. அதைத்தான் நம்முடைய தமிழ்பா தமிழர் தமிழ் வாழ்த்து பாட்டிலே சொல்லும் பொழுது கூட சொல்வார், ஆரியம் போல் உலக வழை வழக்கு அழிந்தொழுந்து சிதையாமல் என்று சொல்லிவிட்டு கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன்னுதரத்து உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடணும் என்று சொல்வார். அந்த அளவுக்கு பல மொழிகள்.
நாம் வாழ்த்துக்களை சொல்லுவோம். நிகழ்ச்சியின் வெற்றியிலே பங்களித்திருக்கிறவர்கள் நமது நூலாசிரியருடைய கணவர் கொண்டிருக்கும் நிலையில் உமா சுப்பிரமணியன் அவருடைய கணவர்.